கோவை டிரினிட்டி கண் மருத்துவமனையில்காண்டுரா லாசிக் கண் சிகிச்சை கருவி அறிமுகம். ஆன்மாவின் ஜன்னல், உடலில் பொன் நகையாக இருப்பவை கண்கள். கண் பார்வையற்ற ஒருவருக்கு உலகமே இருண்டு விடுகிறது. டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனை கண் மருத்துவ சேவையில் ஒரு தனிப்பட்ட அர்ப்பணிப்பை கொண்ட புகழ் வாய்ந்ததாக திகழ்ந்து வருகிறது. கண் நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்பதை மையமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. திறமை வாய்ந்த கண் சிகிச்சை நிபுணர்கள், அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்த கருவிகள், அதிநவீன சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சை முறைகளை பின்பற்றி வருகிறது. கேரளாவை சேர்ந்த இந்த மருத்துவமனை சமீபத்தில் கோவையில் அடியெடுத்து வைத்தது. இங்கு காண்டுரா லாசிக் கருவியை அறிமுகம் செய்து அடுத்த நிலைக்கு உயர தயாராகியுள்ளது.
Very good morning to all of you. Uh, I welcome you all for the launch of this uh, Contoura machine. இது வந்து பார்த்தீங்கன்னா லேசிக் மஷின் இருக்கும். அதில் இது வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்டு ப்ரொசீஜரோட மஷின். ஸோ நார்மலி நாங்கள் வந்து லேசிக் பண்ணணும்னா அதில் ஸ்பெக்டக்கல் பவர் மட்டும் கரெக்ட் பண்ண முடியும். பட் இந்த மஷினில் வந்து கார்னியாலே எனி இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்தால் அது எல்லாமே கூட கரெக்ட் பண்ணலாம். So all in all, the result வந்து high definition vision and very high quality of vision வந்து பேஷண்ட்ஸ்க்கு கிடைக்கும். ஓகே, அது தவிர இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மஷின். ஸோ நார்மல் மஷினுக்கும் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது ஆகும். அப்புறம் பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெயின் வந்து ரெட்னஸ் இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். So within